அனைவருக்கும் வணக்கம். IMC கழக தலைவர், செயலாளர், உறுப்பினர் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் சீனா தனுசு. நான் செல்லிப்பூநகரில் வசித்து வருகிறேன். நான் தரம் 9இல் கல்வி கற்று வருகிறேன். நான் கிளி செல்லியாது அரசினர் தமிழ் கழகம் பாடசாலையில் கல்வி கற்று வருகிறேன். நான் இப்போது உங்கள் முன்னால் கவி பாட வந்துள்ளேன். கவி பாட தலைப்பு யாதெனில் விவசாயம். விவசாயத்தின் மகிமை பற்றி உங்கள் முன்னால் கவி பாட வந்துள்ளேன். நிலத்தின் நெஞ்சில் விதை, நிலத்தின் நெஞ்சில் விதை, விதைக்கும் கலை, விதைக்கும் கலை, நம் வாழ்வின் ஆதாரம், நம் வாழ்வின் ஆதாரம். விவசாயம் பல, விவசாயம் பல, உழவன் கரந்தோடு மண் மகிமை, உழவன் கரந்தோடு மண் மகிமை. உலகை வாழ வைக்கும் உணவு மனம் நிறைந்தது, உலகை வாழ வைக்கும் உணவு மனம் நிறைந்தது. சூரியன் காய்ந்து பொங்கெரிய, சூரியன் காய்ந்து பொங்கெரிய, உழவன் உழைப்பிலே தன்னை மறக்கிறான், உழவன் உழைப்பிலே தன்னை மற. மழை பொழிய விரும்ப மேகம் பார்த்து, மழை பொழிய விரும்ப மேகம் பார்த்து, வாழ்க்கை என்ற மழைக்காற்றை எதிர்பார்க்கின்றார், வாழ்க்கை என்ற மழைக்காற்றை எதிர்பார்க்க. மண்மனத்தின் வாசனை பார்த்து, மண்மனத்தின் வாசனை பார்த்து, பூமியிலே சொர்க்கம் காண்கிறார், பூமியிலே சொர்க்கம் காண்கிறார். விதை முளைக்க உலகமே காத்திருக்கும், விதை முளைக்க உலகமே காத்து. அதன் மேல் நம்பிக்கையோடு பயிர் வளர்க்கிறான், அதன் மேல் நம்பிக்கையோடு பயிர் வளர்க்கிறான். அரிவாளாலும் கருவியும் கையில் பிடித்து, அரிவாளும் கருவியும் கையில் பிடித்து, மண்ணின் கனவுகள் அனைத்தையும் கை கொடுக்க, மண்ணின் கனவுகள் அனைத்தையும் கை கொடுக்கிறான். வறட்சியின் குமுறல் கூட தாங்கி, வறட்சியின் குமுறல் கூட தாங்கி, உழவன் நிலத்தில் உயிர் ஊட்டுகிறான், உழவன் நிலத்துக்கு உயிர் ஊட்டுகிறான். தன் உழைப்பில் துளி சிந்தாத கண்கள், தன் உழைப்பில் துளி சிந்தாத கண்கள், மக்களின் பசிக்காக மட்டும் விழிக்கிறான், மக்களின் பசிக்காக மட்டும் விதைக்கின்றான். அறுவடை நாளில் மண்ணில் பொங்கும் மகிழ்ச்சி, அறுவடை நாளில் மண்ணில் பொங்கும் மகிழ்ச்சி. உலகத்தை நிறைக்கும் உணவு முடிக்கும், உலகத்தை நிறைக்கும் உணவு முடிக்கும். வயல்வெளி மழை பெய்து வர, வயல்வெளி மழை பெய்து வர, அலைகள் போல எழும் பயிர்த்தாழைகள், அலைகள் போல எழும் பயிர்த்தாழை. நிலத்தின் சுவாசத்தில் உயிர் கொண்டு, நிலத்தின் சுவாசத்தில் உயிர் கொண்டு, பயிர்கள் ஆனந்தம் காண்பதில்லை, பயிர்கள் ஆனந்தம் காண்பது. எள்ளும் நிலமும் உழவனின் கைமேல், எள்ளும் நிலமும் உழவனின் கைமேல். அவனின் மனதில் மட்டும் நம்பிக்கை இது, அவனின் மனதில் மட்டும் நம்பிக்கை இது. காலம் வீசும் தோரணம் மாறினாலும், காலம் வீசும் தோரணம் மாறினால், உழவன் உள்ளம் மட்டும் நிலையாக இருக்கும், உழவன் உள்ளம் மட்டும் நிலையாக இருக்கும்.
மண்ணின் தாய் நம் உயிரின் கதை, மண்ணின் தாய் நம் உயிரின் கதை. விவசாயம் அதை சொல்வதற்கு தகுதி, விவசாயமே அதை சொல்வதற்கு தகுதி. தெளித்து வாழ நம் வாழ்வின் உத்தேசம், தெளித்து வாழ நம் வாழ்வின் உத்தேசம். விவசாயம் என்றால் அது உயிரின் உதிரி, விவசாயம் என்றால் அது உயிரின் உறுதி. உழவன் உழைப்பின் வீரம் கொண்டவன், உழவன் உழைப்பின் வீரம் கொண்டவன். மண்ணின் மகிமை பேசும் நாயகன், மண்ணின் மகிமை பேசும் நாயகன். ஒவ்வொரு பசிக்கும் உணவளிக்கும் கடமை, ஒவ்வொரு பசிக்கும் உணவளிக்கும் கடமை. விவசாயம் நம் பாசத்தின் அடிப்படை, விவசாயம் நம் பாசத்தின் அடிப்படை. நன்றி சொல்லுவோம், நன்றி சொல்லுவோம் மண்ணுக்கும் உழவனுக்கும், மண்ணுக்கும் உழவனுக்கும். உலகமே நிறைவாக வாழணும், உலகமே நிறைவாக வாழணும். கரம் கொடுப்போம், கரம் கொடுப்போம். வாழ்க விவசாயம் என்று வாழ்த்துகின்றேன், வாழ்க விவசாயம் என்று வாழ்த்து. உழவனின் ஒளி பூமிக்காக கொண்டு, உழவனின் ஒளியை பூமிக்கே கொண்டு. உழவன் வாழ்க, உழவன் வாழ்க, மண்ணும் வாழ்க, மண்ணும் வாழ்க. மனிதனின் நம்பிக்கை வாழ்வில் செழிக்க, மனிதனின் நம்பிக்கை வாழ்வில் செழிக்க. விவசாயம் வாழ்வின் பெருமை தரும் விதையின் வெற்றி, விவசாயம் வாழ்வின் பெருமை தரும் விதையின் வெற்றி. அடையாள மண்ணின் புனிதை, அடையாள மண்ணின் புனிதை. விவசாயத்தை காப்போம், விவசாயத்தை காப்போம், நம் உழைப்பினை ஏற்போம். எனக்கு இந்த வாய்ப்பை தந்த IMC கழகத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.